எப்பயுமே நீங்க வந்து பெத்தவங்க பேச்ச மட்டும் தான் கேட்கணும் மற்ற பேச்சு கேட்க கூடாது பொம்பளை பிள்ளைங்க ஏன்னா கடுமையாவே சொல்லிக்கிறேன் சமீபத்தில் ஒரு திருநெல்வேலியில ஒரு பேட்டர் பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு ஒரு காதல் விஷயத்தினால தம்பி குலகாரன் ஆயிட்டா அப்ப ஜெயிலுக்கு போயிட்டா இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு தேவையில்லை நீங்க தான் வந்து எங்க குல பெருமை எங்களோட பொக்கிஷம் நீங்க உங்களை பாதுகாக்கிறது தான் எங்களோட வேலை பார்த்து அதாவது எந்த சமுதாயத்துக்கு நடக்குமா என்னன்னு தெரியல ஒரு பொம்பளை பிள்ள பண்ண தப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கூறி வச்சா அப்ப பாரு நீங்க தான் எங்க கொக்கிஷம் ஒட்டுமொத்த சமுதாயத்தை அடையாளம் நீங்க ஒவ்வொரு பொம்பளை புள்ளியும் ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் எங்க சமுதாயத்தோட அடையாளம் நீங்க செய்யற சின்ன தப்பு கூட எங்க எங்க எல்லாத்தையும் தலைக்குடி வைக்கும் அதனால நீ தர நின்னு நடக்கணும்னா நீ ஒரு தேவன கட்டி தர தவறு நின்னுட அது வந்து உங்க உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா பண்ணி வைப்பாங்க அதுல எந்த மாற்றி நாய் போய் எல்லாம் பார்க்கவே கூடாது ஓ வாட்ட ஓ சிங்கத்தி திங்க ஒரு சிங்கத்தோட கையில உங்களை புடிச்சு கொடுப்பாங்க நாய் பயில நமக்கு தேவையில்லை நாய் நெறி ஊழியர்களுக்கு தேவையில்லை நம்ம எப்படியும் கெத்தோட வாழ்வோம் தேவைன்ற கெத்து மாறாம வாழ்வோம் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது